போர் நிறுத்தம் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இரு நாட்டு ராணுவ உயர் அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்திய ராணுவ தலைமை இயக்குநர் ராஜீவ் காய், பாகிஸ்தான் தலைமை இயக்குநர் காஷிப் அப்துல்லா இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. பஹல்காம் தாக்குதலை அடுத்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதை அடுத்து போர் நான்கு நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இரு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று இன்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை மூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இரு நாட்டு உயர் ராணுவ உயர் அதிகாரிகள் முடிவு எடுப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக அமைதி நிலவுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையாகவே இது எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் இடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் மூலம் அமைதியான ஒரு சூழ்நிலை நிலவும் என்று எதிர்பார்க்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. என்னென்ன பேச்சுவார்த்தையில் முடிவு எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. பாகிஸ்தான் இந்த பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு ஆபரேஷனை நடத்தியிருந்தார்கள். இது இந்தியா பாகிஸ்தான் இடையே அந்த போர் பதற்றம் என்பது தொடர்ச்சியாக நீடித்த வண்ணம் இருந்தது. பாகிஸ்தானுடைய இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்தது. எல்லையோரங்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே அவர்கள் தக்க பதிலடியை கொடுத்தார்கள். ட்ரோன் மூலமாக பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தியது. அதற்கான பதிலடியை கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இந்திய ராணுவ அதிகாரிகள் அதை சுட்டு வீழ்த்தினார்கள். இப்படியாக பல்வேறு கட்ட நகர்வுகளின் தொடர்ச்சியாக தற்பொழுது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே அவர்கள் தங்களுக்கு இந்த போர் நிறுத்தத்தை போர் நிறுத்தம் வேண்டும் என்று உலக நாடுகள் மற்றும் நட்பு நாடுகளிடையே அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார்கள். அதனிடையே தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தை என்பது தொடங்கியிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை என்பது தொடங்கியிருக்கிறது. இந்திய ராணுவ தலைமை இயக்குனர் ராஜீவ் காம், அதே போல பாகிஸ்தானுடைய தலைமை அதிகாரி உள்ளிட்டோர் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது? இந்த போர் நிறுத்தம் ஒப்புதல் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே சரியாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக நாம் இந்த போர் நிறுத்த அந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்தது. அதில் போரை நிறுத்துவதாக இந்தியா தெரிவித்திருந்தது. சரியாக ஐந்து மணிக்கு தெரிவித்திருந்த பொழுது எட்டு மணி அளவில் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதலை நடத்தினார்கள். உடனடியாக இந்தியா மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் பாகிஸ்தானுக்கு கண்டனத்தை தெரிவித்திருந்தன. இதனை அடுத்துதான் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. பாகிஸ்தானுடைய தலைமை இயக்குனர் காஷிப் அப்துல் உள்ளிட்டோர் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இல்லத்தில் முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் இந்த ஆலோசனையை மேற்கொண்டார்கள். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் அதில் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது இந்த போர் நிறுத்தத்தில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், பாகிஸ்தான் என்ன மாதிரியான தாக்குதல்களை திட்டமிட்டது என்பதெல்லாம் குறித்து இதில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த போர் பதற்றம் என்பது தணிவதற்கான அனைத்து கட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்படும் என்று இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு உடன்பாடு எட்டப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.